சில பேர்லாம் வந்து நான் பார்த்தேன், காலையில் ஒரு ரெண்டு எஸ்கேடி மகனில் ஒரு வளைகாப்புக்கு போனோம். முடிச்சுட்டு பாலிடெக்னிக் இருந்தாப்புல ஒரு பெரிய கடைக்கு போயிட்டு வந்தோம். அந்த ரோடு இருக்கிறதே 80 அடி தான் இருக்கும் நினைக்கிறேன், 60 அடியா இருக்கு, இல்லைன்னா 80 அடியா இருக்கு. அதுல ரெண்டு பக்கம் 15 அடி 15 அடி குறைச்சிட்டானுங்க தட்டி வைக்கிறது. மீதி அப்போ எவ்வளோ இருக்கும்? 60 அடி ரோட்டில் 5 5 30 போனால் மீதி 30 அடி இருக்கு. அப்போ 30 அடிக்கு நிறுத்தினா எப்படி வேணாலும் நிறுத்தலாம். ஏதோ ஒரு குறுக்கு சந்தில் கொண்டு போய் போட்டு வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்படியும் சில அரசியல் கட்சிகள்லாம் இருக்கு. ஆனால் பேசுகிற வசனங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா காதில் கேட்க முடியாத அளவுக்கு வசனங்களை பேசுகிறாங்க. நாம் யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை, எந்த அரசியல் இயக்கத்தை பற்றியும் நாம் யோசிக்க வேண்டியதில்லை. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அரியணையில் அமரப்போகின்றார்கள். அதற்கு வாக்களிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். குறிப்பாக கரூர் மாவட்டத்தில் 2021 சட்டமன்ற தேர்தலை போல 4 தொகுதிகளிலும் மீண்டும் உதயசூரியன் வெற்றி வாகை சூடி தலைவருடைய கரங்களிலே சமர்ப்பிப்பதற்கு நாம் அனைத்து பணிகளையும் முன்னெடுத்து நிச்சயமாக சமர்ப்பிப்போம். அதற்கு இந்த இளைஞரணி கூட்டத்திலே சூளுரைப்போம் என்று கேட்டுக்கொண்டு, யாராவது வந்தால் கூட நம்மளும் சொல்லலாம், போட்டிக்கு நீங்க தயாரான்னு கேட்கலாம். தாராளமாக கேட்கலாம், கேட்கலாம்ல? முடிஞ்சா நம்மளோட போட்டி போட்டு பார்க்கட்டும். நம்ம ரெடி போட்டிக்கு. நம்ம மாவட்டத்தில் 4 தொகுதியிலும் உதயசூரியன் மீண்டும் உதிக்கும். தலைவர் கரங்களிலே, நம்முடைய சின்னவர் கரங்களிலே வெற்றி கனியை நாம் அனைவரும் இணைந்து சமர்ப்பிப்போம்.